ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சிறுக்கீரை நம்ம கார்டனில் இருக்குங்க. அதை பறித்து எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கார்டனில் நிறைய சிறுக்கீரை முளைச்சிருக்குங்க. நம்ம அதையெல்லாம் பறித்து இப்போ பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் இப்போ இதையெல்லாம் பறிச்சுக்கிறேங்க.
பாருங்கள், கீரையை நான் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அதை நான் க்ளீன் பண்ணி அது நல்லா க அலசி க்ளீன் பண்ணிட்டுங்க, பொடியை கட் பண்ணிவிட்டு எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
பாருங்கள், கீரையை பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேங்க. சிறுக்கீரையை பத்து பல் பூண்டு தொளிச்சு வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகாய்ங்க, சின்ன வெங்காயங்க, தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. இதையெல்லாம் வச்சு இப்போ நம்ம எப்படி பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ கட் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் கீரை சமைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கீரைக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் வதங்கின முன்னாடி தான் போடணுங்க. முதல்ல பார்க்குறப்ப நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் சூடு என்னது டக்குன்னு கம்மியாயிருங்க. உப்பு போட்டால் மறுபடியும் கொஞ்சம் கம்மியாகுங்க. அதனால் நிறைய இருக்கிறப்ப போட்டால் நிறைய உப்பு போட்டுருப்போங்க அளவு பார்த்து. கொஞ்சம் வதங்கின முன்னாடி தான் கீரைக்கு உப்பு சேர்க்கணுங்க. உப்பு சேர்த்து நம்ம மூடி வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சு தட்டு வச்சு மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இப்போ தட்டு வச்சு மூடி வச்சுக்கிறேங்க.
பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. கீரை நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. அதில் இருக்கிற தண்ணியிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கீரை வெந்துருங்க. பாருங்கள், அந்த தண்டெல்லாம் நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வருதுங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மேலே ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எப்போவுமே கீரை செஞ்சோம்னா மேலே ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கி வச்சோம்னா நல்லா மணமாக சுவையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு சிறுகீரை பொரியல் ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை சந்திக்கலாங்க.